கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை சரியாக ஆறரை மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் நேற்றைய தினத்தில் இந்த முன்பகுதியில் இந்த புதிய கூடாரம் அமைக்கும் பணி, வெல்டர் சம்பந்தப்பட்ட அந்த எல்லா பணியும் நிறைவு பெற கர்த்தர் கிருபை செய்தார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? மழை பெய்தாலும் மழையினால் வேலை ஒன்றும் தடைபடலை. சரிங்களா? மழையினால் வேலை ஒன்றும் தடைபடலை. ஆண்டவர் கிருபை செய்தார். மத்தியானம் ஒரு பதினொன்றரை மணி அளவுக்கு வந்தாங்க. மாலை ஒரு ஏழு ஏழே கால் மணிக்கு வேலை முடிஞ்சுது. சரிங்களா? மேலே அந்த ஷீட்லாம் பொருத்தும்போது இருட்ட ஆரம்பிச்சிட்டு, இருட்டில் தான் மொபைல் ஃபோன் டார்ச்சை வச்சு வெளிச்சத்தில் தான் அதெல்லாம் போட்டாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? கர்த்தர் கிருபை செய்தார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, மழை தூத்துது. அன்பானவர்களே, இது இது முன் பக்கத்தில் ரோட்டில் இருந்து. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கிட்டத்தட்ட ரெண்டு அடி ஆழத்துக்கு தோண்டி தான் போட்டிருக்காங்க. ரெண்டு அடி ஆழத்துக்கு தோண்டி காங்கிரீட் போட்டு போட்டிருக்காங்க. நல்லாவே போட்டிருக்காங்க அன்பானவர்களே. அப்புறம் இதுக்கு மேலே ஒரு ரெண்டு அடிக்கு மண் நிரப்பணும். ஒன்றரை அடி இல்லைன்னா ரெண்டு அடி இதுக்கு மேலே மண் நிரப்பணும். அதுக்கு மேலே பத்தடி உயரம். சரிங்களா? அந்த சைடு முன்பக்கமும் பின்பக்கமும் பத்தடி உயரம், நடுப்பகுதி பன்னெண்டரை அடி உயரம். அன்பானவர்களே, ஆமாம், நல்லா போட்டிருக்காங்க. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. கூடாரம் அமைத்து தருவதற்கு உதவி செய்கின்ற குடும்பத்தாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பான தெய்வ பிள்ளைகளே, தொடர்ந்து மேலே உள்ள வேலை தான் பார்க்கணும். கொத்தனார் சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது. ஜெபம் பண்ணிக்குங்க. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.